வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி 29/9/2024 ஞாயிற்றுக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: மனம் ஒரு நிரந்தரமான பொருள் இல்லை, தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு இயக்கம் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: மனமென்னும் புனிதமது ஜீவகாந்த அலைதான் மனிதனிடம் அது புலனடுவில் விரைவு கொண்டு மாறி பல நிலைகளிலே 14 முதல் 40 வரை போம். மனமது அகத்தவ ஆக்னி துரியம் இவற்றில் மலைப்பின்றி 8 முதல் 13 வரையாம். சக்திகளும் நிற்க 4 முதல் 7ஆம். மறைபொருளாம் சிவகணத்தில் 1 முதல் 3ஆம் என்று சாமிஜி நமக்கு இந்த கவிதை கொடுத்திருக்காங்க. இன்னொரு கவிதையில, வான்காந்தம் ஜீவகாந்தம் வளமாற்றல் மறந்தெழில் வழிவேறு இல்லை தெய்வம் அறிவு இவை உணர்ந்திட, ஏனென்றால் மெய்ப்பொருளை எங்கும் நிறை பெருவழி இதனோடு விண்சுழலின் அலையிணைந்து உறைந்திட ஆன்மாவாய் ஆகும் ஜீவகாந்தம் உடனெனில் ஐயமில்லை விண் உயிராம் இயல்பு சுழல் அலையதாம் மேன்மையோடு உயிர்மையத் அமைந்த வழி அறிவது மிக வியக்கத்தக்க அதன் படர்க்கு நிலை மனமதே என்று சொல்கிறாங்க. இன்னொரு பாடலில், வான்காந்தம் களம் என்பது உலகில் வாழ்ந்தவர்கள் செத்தவர்கள் அனுபவங்கள், உன் உடலோடு உயிர் செயல்களோடு விளைவுகள் அனைத்தையும் கூட்டி தன்னகத்தை வைத்திருந்து தக்கபடி உயிர் வகைக்கு வழங்கி ஆற்றும் மேன்மையினை அறிந்ததனால் மிக வெளிப்பில் அறத்தொண்டில் நிறைவாய் உள்ளேன் என்று சாமிஜி இந்த 3 கவிதை கொடுத்திருக்கிறாங்க. வரிகள் என்ன சொல்லுது? மனம் ஒரு நிரந்தரமான பொருள் இல்லை, தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு இயக்கம் என்று சொல்லி சொல்கிறாங்க. ஆறு, அந்த ஆற்றுல தண்ணீர் ஓடிக்கொண்டு இருக்கு. அந்த தண்ணீர் ஒரு மைக்ரோ செகண்டுக்கு முன்னாடி பார்த்த அந்த தண்ணீர் அது கடந்து சென்றுள்ளது. அப்போது ஆற்றுல தண்ணீர் இருப்பது போலவே தோன்றுகிறது. அதுதான் சாமிஜி என்ன சொல்கிறாங்க, அது நிரந்தரமான பொருள் அல்ல, வந்து கொண்டு போய்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு அலை இயக்கம் என்று சாமிஜி சொல்கிறாங்க. 4 மனநிலை இருக்குது நமக்கு, மனிதர்களுக்கு. உணர்ச்சி நிலை, அதுதான் 14 to 40ன்னு சொல்லுவாங்க. உணர்வு நிலை அது 13 to 8. அமைதி நிலை 4 to 7. பேரானந்த நிலை அது 1-3. இந்த ஃப்ரீக்குவன்சியில் உணர்ச்சி நிலை, உணர்வு நிலை, அமைதி நிலை, பேரானந்த நிலை என்ற அந்த 4 நிலைகளில் நம்முடைய மனதை நாம் வைத்திருக்கிறோம் ஒவ்வொரு தனி மனிதரும். இந்த உணர்ச்சி நிலை வாழ்க்கையில் நாம் வாழும்போது அந்த உணர்ச்சி நிலை என்பது அருகுண வயப்பட்டு 5 பெரும் பழி செயல்களில் நாம் ஈடுபட்டு வாழக்கூடிய, மேலும் மேலும் புதிய பதிவுகளை நாம் சேர்த்துக்கொண்டே வாழக்கூடிய ஒரு நிலை தான் உணர்ச்சி நிலை.
நாம் அந்த உணர்ச்சி நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது, அந்த டிப்ரெஷனாக வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அதை ஒத்த அலைகள் நம் வான்காந்தத்திலிருந்து நமக்கு வந்து கொண்டே இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளணும். சாதாரணமாக நாம் என்ன நினைக்கிறோமோ, என்ன நிலையில் இருக்கிறோமோ, நம்முடைய மனமும் எண்ணங்களும் அதே போன்ற காந்த அலை வான்காந்தத்திலிருந்து நம்மோடு இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்ற அந்த இறை உண்மையை நாம் ஒவ்வொரு தனி மனிதனும் புரிந்து வாழணுங்க. டிவி, அதில் எண்ணற்ற சேனல்கள் இருக்குது. அதில் நீங்கள் என்ன சேனல் நீங்கள் வைக்கிறீங்களோ அதனுடைய ஒளிபரப்பை அது உள்வாங்கி நமக்கு பிரதிபலிக்குது. இது நாம் விஞ்ஞான வளர்ச்சியில் கண்டுபிடிச்ச கருவி. அந்த அலை இயக்கம் என்பது நமக்கு நல்லா புரியுது. இந்த வான்காந்தத்தில் எல்லா அலைகளும் இருக்குது. நாம் என்ன நாம் வைக்கிறோமோ அது வருது. அப்போ அதே போல் ஒவ்வொரு மனிதரும் நம்முடைய மனதை எந்த நிலையில் வைத்திருக்கிறோமோ, வான்காந்தத்தில் உணர்ச்சி நிலை பதிவுகள், உணர்ச்சி நிலையில் வாழ்ந்த ஆன்மாக்களுடைய பதிவுகள் இருக்குது, உணர்வு நிலையில் வாழ்ந்த ஆன்மாக்கள் பதிவு இருக்குது, அமைதி நிலையில் வாழ்ந்த ஆன்மாக்கள் பதிவு இருக்குது, பேரானந்த நிலையில் வாழ்ந்த ஆன்மாக்களுடைய பதிவும் இந்த வான்காந்தத்தில் நிரம்பி இருக்குது. நாம் நம்ம ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் அந்த பேரானந்த நிலையில் நாம் இருந்து வாழணும் என்று சொல்லி சொன்னால், நம்முடைய மன ஃப்ரீக்குவன்சி என்பது அந்த சுத்தவெளி இணைப்போடு 1-3லேயே நாம் வைத்துக்கொண்டு வாழ பழகிக்கொண்டோம் என்று சொல்லி சொன்னால், அந்த பாடல்கள் 3ல் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த விளக்கங்கள் நாம் உள்வாங்கி அந்த விளக்கப்படி நாம் இந்த வான்காந்தத்தில் உள்ள அந்த பதிவுகள் தான் நம்முடைய வாழ்க்கை. நாம் நம்முடைய மனோநிலையை அந்த இறையத்து தன்மைக்கு மாற்றிக்கொண்டு அந்த பேரானந்த நிலையில் 1-3 டெல்டா என்று சொல்லக்கூடிய அந்த நிலையிலேயே நாம் இருந்து பழகிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், அதற்கு சுவாமிஜி நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கக்கூடிய தவம், மௌனம், தற்சோதனை. ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் தியான வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ளணும். மௌனமாக இருக்கணும். தற்சோதனையில் ஈடுபட்டு நம்மை நாம் முழுமைப்படுத்தி கொண்டே இருந்தோம் என்று சொல்லி சொன்னால், அந்த பேரானந்த நிலை என்று சொல்லக்கூடிய அந்த 1-3 ஃப்ரீக்குவன்சி டெல்டா அலையிலேயே இருக்கும். அப்போ அந்த நிலையில் மகான்களுடைய ஞானிகள், மகான்கள், சித்த புருஷர்கள் இவர்களுடைய காந்த அலைகளோடு நாம் எப்பவுமே இணைந்திருப்போம். அது தனக்கும் பிறருக்கும் தற்காலத்திலும் பிற்காலத்திலும் உடலுக்கும் உயிருக்கும் துன்பம் இல்லாத நன்மை தரத்தக்க ஒரு எண்ணுவோம், சொல்லுவோம், செய்வோம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.